karaikudi நேஷனல் கேட்டரிங் கல்லூரியில் 25ஆம் ஆண்டிற்கான வகுப்புகள் தொடக்க விழா கல்லூரி கலையரங்கத்தில் சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் நேஷனல் கல்விக் குழும தாளாளர் சையது தலைமை உரையாற்றினார். நேஷனல் கல்விக் குழும இயக்குநர் மனோகர் மற்றும் நிர்வாக இயக்குநர் தினேஷ் முன்னிலை வகித்தனர். நேஷனல் கேட்டரிங் கல்லூரி முதல்வர் நவீன் வரவேற்புரையாற்றினார். நேஷனல் கல்விக் குழும PRO Raju தொடக்க உரை வழங்கினார். அழகப்பா மாதிரி மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் ராஜபாண்டியன், நேஷனல் ஃபயர் சேஃப்டி கல்லூரி முதல்வர் தனசீலன், நேஷனல் சாஃப்டெக் CEO Muneeswaran Durairaj ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். தமிழக மக்கள் மன்றம் மாநில தலைவர் ராசகுமார் சிறப்புரையாற்றினார். ஃபியூஷன் பிஸ்ட்ரோ உரிமையாளர் டேவிட் அமிர்தராஜ் தொழில்துறை அனுபவம் பகிர்வு அளித்தார். Virgin Voyage cruise executive chef Harikumar சிறப்புரையாற்றினார். நேஷனல் கல்விக் குழும அட்மிஷன் கோஆர்டினேட்டர் வினோத் நன்றி உரை வழங்கினார். நேஷனல் கேட்டரிங் கல்லூரி HOD Vignesh இவ்விழாவை ஒருங்கிணைத்தார். நேஷனல் கேட்டரிங் கல்லூரி உதவி பேராசிரியை புவனேஸ்வரி மற்றும் பவித்ரா விழாவை தொகுத்து வழங்கினர். இதில் ஏராளமான மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.